யாழ்ப்பாண மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி கண்டு மக்கள் அவர்கள் பெரிய பிரச்சாரம் செய்தோ அல்லது இதுக்காக வாக்கு போடும் கொண்டோ மக்கள் அவைக்கு பின்னால் என்று வாக்களித்தா எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் மீது கொண்ட கோபம், எங்களோட கட்சியை நாங்கள் கொண்டு போய் கோர்ட்ஸில் நிறுத்தினதும் வழக்கு போட்டதும் பெத்ததாய கொண்டே நீதிமன்றத்தில் விட்டதும் வந்து எங்களோட மக்களுக்கு மிகப்பெரிய கோபம் இருக்கு. அதற்காக பல பேர் வந்து எழுந்து வந்து எங்களுக்கு வாக்களிக்க வாக்களித்தால் உங்களுக்கு உங்களுக்கு வாக்களிக்கிறத நீங்க திரும்ப திரும்ப உள் கட்சி பிரச்சனையை தீர்க்கலாம், நீங்க எங்களோட பிரச்சனை எங்க தீர்க்க போறீங்களு எங்களோட மக்கள் எங்கள் மீது அதிகமான கோபம் கொண்டிருந்தாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு வகையில எங்களுக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேணும் மட்டும் எங்களோட தமிழ் மக்கள் சிந்தித்தாங்க. அந்த பாடத்தை படிப்பித்திருக்கிறாங்க. அவ இந்த நாங்கள் இதை உணர்ந்து கொண்டு இதுல இருந்து எப்படி நடக்க வேணும், எப்படி நாங்கள் உணர்ந்து எல்லாரையும் அரவணைத்து எப்படி ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டுல தலைவர் பிரபாகரன் ஒரு டிஎன்ஏ ஏன் உருவாக்கினார், அந்த ஒற்றுமையை ஏன் குலைஞ்சு போச்சுது, இன்றைக்கு அந்த ஒற்றுமையை எப்படி நாங்கள் பயன்படுத்துறது, மீண்டும் அதை எப்படி கட்டி வளர்க்கிற என்ற விஷயத்துல நாங்கள் மிக கவனமாக பலமாக செயல்பட வேணும். செயல்பட்டால் மட்டும்தான் மாற்றம் நோக்கி நாங்கள் போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதாவது முதல்ல ஐயா ஸ்ரீதரனுக்கு வாழ்த்துக்கள் வெற்றி பெற்றதுக்கு. என்ன அதிசயம் என்று நான் இதில் பார்க்குறேன்னா, நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வீடியோக்கள் போடுறேன்னா வீட்டை இடிக்க வேணும், பழைய வேட்டிகளை கலைக்க வேணும்னு யோசிச்சேன். ஆனால் நான் ஸ்ரீதரன் ஐயாவை நான் ஒரு நாளும் யோசிச்சதில்லை. ஏன்னா அவர் ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு பாராளுமன்றத்திலையும் எங்கண்ட பிரச்சனைகளை எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு மனிதனாக இருந்தபடியாக நான் அவரில் ஒரு சிறிய மரியாதையோடு அவரை நான் விலத்தி வச்சுட்டேன். ஆனால் எனக்கு வீடு ஃபுல்லாக இருக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் எனக்கு கனடாவிலேருந்து ஒரு கோல் வந்துச்சு. கனடாவிலேருந்து ஒரு ஃபோன், அதாவது முன்னாள் போராளி, கடைசி யுத்தத்தில் நின்ற போராளி, என்னோட கன நேரம் கதைச்சார். ஒரு மணி நேரத்துக்கிட்ட காய்ச்சிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ அவர் சொன்ன விடயங்கள் எனக்கு அதிசயமாக இருந்துச்சு. அவர் சொன்ன விடயங்கள் எல்லாம் இப்போ நடந்த அப்புறம் இன்னும் அதிசயமாக இருக்குது. அதற்காகத்தான் இந்த வீடியோ. எப்படின்னா, ஐயா ஸ்ரீதரனுக்கு கதைக்க சந்தர்ப்பம் அங்கே இல்லை. அதாவது வீட்டுக்கே இருந்து கொண்டு வீட்டையே கேவலமாக கதைக்கிற மனிதன் அந்த மனிதன் இல்லை. ஸோ அதனால் அவர் பொத்தி கொண்டு அமைதியாக இருக்கிறார். ஆனால் அவர் வெற்றி அவருக்கு நிச்சயம். ஏன்னா மக்கள் அவருக்கு வாக்கு போடுறது ஒரு நாளும் நிறுத்த போகிறதும் இல்லை, அவரில் நம்பிக்கை வைக்கிறது நிறுத்த போகிறது இல்லைன்னு அவர் சொன்னார். நான் உண்மையாக அந்த அந்த டைமில் நான் உடனே அதிசயப்பட்டேன். நான் இல்லை என்று இல்லை, என்னென்று வீடு வீடு வீட்டே சனம் வெறுக்குதே என்று. வீட்டை வெறுக்கிறதுக்கு மெயின் காரணம் அதாவது சம்பந்தன், சாரி சம்பந்தன் ஒரு காரணம் தான், அதை விட சுமந்திரன், சுமந்திரன் தான் மெயின் காரணம். சுமந்திரன் செயற்பாடு, சுமந்திரன் கூத்து, சுமந்திரன் இம்சை, சுமந்திரன் ஆசை, சுமந்திரன் இந்த காட்டி கொடுப்பு தன்மை, இல்லாட்டி என்ன கர்மம் எனக்கு தெரியல, என்னத்தையும் சொன்னாலும் பரவாயில்ல, அப்படி ஒரு எண்ணத்தோடு அந்த சுமந்திரன் இயங்கினவர்ன்றது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் தட்டோடு இருக்கிறார், சோறு இல்லாமல். அப்படி ஒரு நிலைமைக்கு மக்கள் கணக்கு போட்டு தள்ளி வச்சிருக்காங்க. இது நிச்சயமாக எனி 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 எங்களோட தமிழ் அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பாடமாக இருக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் சிங்கள கட்சி பெருசாக வளர்ந்ததுக்கும் இந்த சுமந்திரன் தான் மெயின் காரணம். ஸோ அப்படி ஒரு ஆள் இனி அந்த கட்சியிலேயே தேவையில்லை என்றே சொல்லலாம். இனி இனி என்னென்ன கூத்து போட போறாரு தெரியல, அவர் திருப்பியும் பல கூத்துக்களை போட வாய்ப்பு இருக்கு. ஸோ அவற்றை கூத்தால மக்கள் பெரிய வெறுப்பில் இருந்ததால ஐயா ஸ்ரீதரனை நாங்கள் வந்து வெறுக்கையில் ஆனால் ஒதுக்கிட்டோம். ஆனால் எனக்கு அந்த முன்னாள் போராளி சொன்ன விடயங்களை கேட்கல, அவரோட இவர் டெலிஃபோனில் கதைச்ச விஷயத்தை நான் சொன்னேன். அப்பான்னு சொன்ன சொன்னார் பல விடயங்களை அவரால் கதைக்க இயலாது. இப்போ அவர் அந்த வீட்டுக்கு இருந்தோண்டே வீட்டை தூத்துற ஆளும் இல்லை. அதால் அவருக்கு அந்த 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 சலுகை அல்லாட்டி அவருக்கு அவருக்கு தந்த விடயங்கள் எல்லாத்தையும் அவர் இழந்தாலும் பரவாயில்லை, அவர் அங்கே அந்த வீட்டுக்கு இருக்கு மட்டும் தன் வீட்டை பற்றி கதைக்கிறீல்னே முடிகட்டி போட்டு இருக்கிற ஒரு ஒழுங்கான மனிதன் என்று ஸ்ரீதரனை பற்றி புகழாரம் பாடினார். கேட்கும் பொழுது உண்மையாக பெருமையாக இருந்துச்சு. நான் நான் இதுவரையும் நான் அந்த கடைசி வரையும் நம்பல இவருக்கும் வெற்றி வாய்ப்பு கிடைக்குமென்றதை. ஆனால் இப்போ பார்த்தா இவருக்கும் அந்த வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த முன்னாள் போராளி இளைஞன் எனக்கு சொன்ன கதை, கனடாவில் போரா போரா அதாவது கடைசி வரையும் போராடிட்டு தப்பி போய் கனடாவில் இப்போ இருக்கும் அந்த இளைஞன். ஸோ அதை சொன்ன விடயத்தை நான் உங்களுக்கு ஒருக்கா ஞாபகப்படுத்த வேண்டிய கதை அந்த விஷயம். ஆனால் நிச்சயமாக இனி ஐயா ஸ்ரீதரனோட பின்னால் நின்று அந்த வீட்டை புதுசாக பெயிண்ட் அடித்து இல்லாட்டி புதுசாக கட்டி கட்டி அமைக்க வேண்டும், இளைஞர்கள் சேர வேண்டும். அதாவது பலர் அதுக்குள்ள சேர்ந்து அவர்களோட அந்த பயணத்தை முன்கொண்டு வர வேண்டும். இப்போ இப்போ கூடுதலாக எல்லாருக்கும் விளங்கியிருக்கும், அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், யூடியூப் பிரபலம், டிக்டாக் பிரபலம், அந்த பிரபலம், இந்த பிரபலம் எல்லாரும் இப்போ இல்லை. நிச்சயமாக அவர்கள் முயற்சிகளுக்கு வாழ்த்து வாழ்த்த சொல்ல வேணும். ஆனால் அவர்கள் இப்போ இல்லை. இனி இப்போ இருக்கிறவர்கள் நல்ல மாதிரி கொண்டு போகிறதுக்கு நல்ல மாதிரி செய்ய வேண்டும். நிச்சயமாக அதற்கு நான் இனி என்ற என்ற டிக்டாக் ஊடாக துணையாக நிற்பேன். அதாவது அதை நான் ஒரு நாள் நிச்சயமாக கெட்டதை செய்தால் கெட்டதை நான் கதைப்பேன். ஆனால் நல்லது செய்யும் பொழுது நான் நல்லதை காய்ச்சி கொண்டு அந்த வீட்டை கட்டி எழுப்புகிற வழியை இனி ஒழுங்காக பாருங்கள். வித்தவுட் சுமந்திரன், அதாவது வித் சுமந்திரன் இல்லாமல் அதை கட்டி எழுப்புறதுக்கு வழியை பாருங்கள். சுமந்திரனை திருப்பியும் அந்த நிறைய கொண்டு வந்து நீங்கள் பூத்திங்க இருந்தால் அது ஒரு பெரிய ஆபத்து இல்லாமல் முடியும் என்றால் என்ற ஒரு தனிப்பட்ட கருத்து. ஆனால் ஓகே, எனக்கு தெரியல அந்த கட்சியில் அவர் இருக்கிறார் என்றபடியே அல்லாட்டி அவர் இனி திருந்த வேணும். அவர் இனி ஒரு ஒரே ஒரு பாதையாக திருந்த வேணும். அவர் பதவி ஆசையை விட வேணும். அவர் அவர் தமிழர்களுக்கென்று ஒரு வாழ்க்கை வாழ துவங்க வேணும். தன் குடும்பத்துக்கென்று வாழக்கூடாது, தன் பதவி ஆசைக்காக வாழக்கூடாது. ஸோ அப்படி இல்லை, அவர் பதவி ஆசையை தன் குடும்பம் இல்லாட்டி தான் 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 தலைவன், தான் தான் இந்த இந்த இதுக்கு வாரிசு என்று நின்றாரா இருந்தால் அந்த வீட்டுக்கு மரியாதை இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு கூட உண்டு. ஸோ அதை புரிந்து கொண்டு ஐயா ஸ்ரீதரனுக்கு பின்னால் எல்லாரும் நிற்கிறதே சிறந்த வழி என்றதா என்னுடைய ஒரு தனி கருத்து. அது என்னுடைய சொந்த கருத்து, வேறையாற்ற கருத்தும் இல்லை. ஸோ இந்த கருத்துக்கள் உங்களுக்கு உடன்பட்டால் கீழே எழுதுங்க, அப்படி உடன்படாட்டி மறுத்து எழுதுங்க, அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் இது ஒரு சிறந்த வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் டாக்டர் அர்ச்சுனா கூட நான் உண்மையை சொல்ல போனால் எதிர்பார்க்காத வெற்றி அவருக்கு, நிச்சயமாக வெற்றி. ஆனால் ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஒரு நல்ல விடயங்களை செய்தவர். நான் அடிக்கடி நான் சொன்னேன், ஸ்டார்டில் வந்து நான் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பெரிய சப்போர்ட்டராக இருந்தேன். ஆனால் அவருடைய வாய்ப்பக்கம் கூடாவடியாகத்தான் அந்த அந்த அவற்றை வார்த்தைகள், அவற்றை கதைக்கிற கதைகள், அதால் அவற்றை வாக்குகள் என்ன சிதறி போச்சு. அல்லாட்டி அவர் ஒரு சீட்டில் இன்றைக்கு நாலு சீட்டோ இல்லை மூன்று சீட்டோடு இருக்க வேண்டிய ஒரு ஆள்ன்றது அவருக்கு இப்போ உணர்ந்திருப்பேன்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். முடிஞ்சவரை நாங்கள் ஸ்ரீதரன் வீட்டுக்கு பின்னால் நிற்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.